அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி சூப்பரான ரம்ஜான் ஸ்பெஷல் வட்டலப்பம் செய்ய போகிறோம். எங்களுக்கு பண்டிகை நாட்களில் வந்து காலையிலேயே இது வந்து இந்த வட்டலப்பத்தை வச்சுருவோம். இந்த ஸ்வீட்டை அந்த வட்டலப்பம் எப்படி செய்யலாம் செய்முறையுடன் பார்த்துருவோம். வீடியோக்குள்ளே வாங்க. இப்போ வந்து 6 முட்டை எடுத்திருக்கேன், மிக்ஸி ஜாரில் போட்டிருக்கேன். இதை நல்லா வந்து அடிச்சிட்டு வரணும், பொங்க பொங்க அடிக்கணும். இதில் வந்து நான் வந்து 25 பாதாம் வந்து ஊற வச்சு உரித்து வச்சுருக்கேன். இதுக்கு 1 கப் அளவுக்கு சுகர். இப்போ வந்து முட்டையோட இதையும் சேர்த்து அடிக்க போகிறோம். தேங்காய் வந்து அரை மூடி, திக்கான பால் வந்து ஃபஸ்ட்டு பால் எடுத்து வச்சுக்கினேன். இப்போ முட்டையை அடிச்சிட்டு வந்துட்டேன். இப்போ திரும்பவும் இந்த சுகரை சேர்த்து ஏலக்காய் தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டு நம்ம சேர்த்து அரைச்சிட்டு வந்துடணும். எதுக்காக வந்து இந்த முட்டையை அடிச்சிட்டு நம்ம வந்து வடிகட்டுறோம் அப்படின்னாக்கா, இப்போ திரும்பவும் நம்ம வந்து நல்லா பொங்க பொங்க அடிச்சிட்டு இப்போ இந்த பாத்திரத்தில் தண்ணிலாம் எதுவும் இல்லாமல் ஃபில்டர் பண்ணிக்கிறோம். எதுக்காக ஃபில்டர் பண்ணுறோம் வடிகட்டுறோம் அப்படின்னாக்கா, முட்டை கவுச்செல்லாம் இருக்காது. அதனால் நம்ம எடுத்து வடிகட்டி எடுத்து வச்சுக்கின்னு. 25 பாதாம் எடுத்திருக்கேன். அதை ஊற வச்சு தோல்லாம் எடுத்துட்டு இப்போ அந்த தேங்காய் பால் முதல் பால் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பால் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா பட்டு போல் நைஸாக அரைச்சி வச்சுக்கின்னு அந்த விழுதை வந்து முட்டையோடு சேர்க்க போகிறோம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு வந்து சால்ட் உப்பு சேர்த்துக்கின்னு. எந்த ஸ்வீட் செய்தாலும் ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்தா சுவை கூடுதலாக இருக்கும். அதுக்காக நம்ம வந்து கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு சேர்க்கணும். இப்போ இதுலேயும் நான் சேர்த்துருக்கேன். பாதாம் விழுதை போட்டுட்டு முதல் பால் தான் நம்ம வெது வெதுப்பான வெந்நீரில் தான் நான் அரைச்சிருக்கேன். பால் வந்து நல்லா வரும். முதல் பால் தான் நம்ம ஊற்றணும். அதனால் வந்து தண்ணியாக போயிடும். அதனால் ஃபஸ்ட்டு பால் மட்டும்தான் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கணும். அடுத்தது அந்த தேங்காவை வேஸ்ட் பண்ண வேணாம். நம்ம குழம்பு வைக்கும் போது அது வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாமே சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி விடணும். அடுத்தது வந்து நெய் சேர்க்க போகிறோம். நெய் 2 டீஸ்பூன் அளவுக்கு பசு நெய் இருந்தாக்கா இதில் போட்டுட்டு நெய்யும் கலந்துட்டு மிக்ஸ் பண்ணி விடணும். எனது FM சமையலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முழுமையாக எனது வீடியோவை பார்த்தா தான் நான் வந்து ஃபஸ்ட்லேருந்து என்னென்ன வந்து இந்த வட்டலப்பத்துக்கு செய்கிறேங்கிற செய்முறை வந்து உங்களுக்கு விளக்கமாக புரியும். நீங்கள் வந்து முழுமையாக பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி விடுங்க. அப்போது தான் எனது வீடியோ உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அனைவரும் லைக் பண்ணுங்கள், எனக்கு என்கரேஜாக இருக்கும். உங்களுடைய கருத்துக்களையும் சொல்லுங்கள். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இட்லி பாத்திரம் வைக்க போகிறோம். அடுப்பை ஆன் பண்ணி ஒரு இட்லி பாத்திரம் வச்சு கொஞ்சம் கொதி வந்தோடனே தேவையான அளவு தண்ணி விட்டுக்கின்னு, கொஞ்சமாக வைக்காதீங்க, கொஞ்சம் கூடுதலாகவே தண்ணி வச்சு அந்த ஸ்டாண்டில் நம்ம வட்டலப்பத்தை வச்சு அதுக்கு சில்வர் மூடி போட்டு அதுக்கு மேலே இட்லி மூடியும் நம்ம போட்டுடணும். ஒரு 25 நிமிஷம் இது வந்து வேகணும். ஒரு அரை மணி நேரம் ஆகும்.
இடையிலையும் நம்ம இதை பார்த்துக்கணும். ஒரு 1/4 மணி நேரம் ஆனோடனே தண்ணி இருக்கான்னு பார்த்துட்டு வெந்திருக்கானும் நம்ம வந்து ஒரு ஸ்பூனோ இல்லை கத்தியோ வச்சு நம்ம பார்த்துக்கணும். ஆனால் வேகலை, இன்னும் ஒரு 1/4 மணி நேரம் வைக்கணும். அப்போது தான் வந்து வேகும். இப்போ வேகலை, மாவாக தான் இருக்குது. அதனால் திரும்பவும் நம்ம தண்ணி அந்த இதை வட்டலப்பத்தை எடுத்துட்டு தண்ணி விட்டுட்டு திரும்பவும் வச்சு நம்ம இட்லி மூடியும் போட்டு வேக வச்சிடணும். இப்போ இட்லி மூடியை திறந்துட்டு இப்போ நம்ம பார்க்குறோம். கரெக்டாக எனக்கு வந்து 25 நிமிஷம் ஆச்சு. இப்போ நல்லா வெந்து வந்துருச்சு. நான் ஸ்பூனாலேயோ இல்லை கத்தியாலேயோ, நான் கத்தியால் தான் பார்த்தேன், ஒட்டலை, ஒட்டாமல் வந்துருச்சு. சூப்பராக வட்டலப்பம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ சூப்பராக வட்டலப்பம் கேக்கு போல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து ஒரு தட்டில் வந்து இந்த ஸ்பூனால் எடுத்து வைக்கிறோம். கேக்கு போல் இருக்குது பார்த்தீங்களா, எவ்வளோ அருமையாக ஸ்மூத்தாக அழகாக வந்துருச்சு. வாங்க அனைவரும் சாப்பிடுவோம். இது இடியப்பத்தோடு சாப்பிட சூப்பராக இருக்கும். அப்புறம் ஜாலர் பரோட்டாவோட சாப்பிடவும் சூப்பராக இருக்கும். அடுத்த சூப்பர் வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங். Bye bye.